நிறைய மிக முக்கியமான கோவில்கள் எல்லாமே பல்லவர்களால் கட்டப்பட்டது தான்.
கேது பலம் குன்றி இருந்தாலோ 7ஆம் தேதி 16ஆம் தேதி.
இந்த உருவப்படத்தில் இடைக்கால வடிவம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அனந்த சரஸ் திருக்குளத்தில் தான் அவர் பள்ளி கொண்டு இருக்கிறார். 1008 லிங்கங்கள் இருக்கக்கூடிய சகசரலிங்கம் இருக்கு. கோவிலை சுற்றி 58 சின்ன சின்னதாக உள்ள கோவில்கள். ஒவ்வொரு ஆதி பராசக்தியுடைய மிக உயர்ந்த அம்சம்தான் காமாட்சி. வணக்கம் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நான் காஞ்சிபுரம் போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். 1000 கோவில்களின் நகரம் தான் இந்த காஞ்சிபுரம். 500 வருடங்களுக்கு மேலாக பல்லவர்கள் தலைநகராக ஆட்சி செய்த நகரம். இப்போ அங்கே இருக்கிற நிறைய மிக முக்கியமான கோவில்கள் எல்லாமே பல்லவர்களால் கட்டப்பட்டது தான். யார் இந்த பல்லவர்கள் அப்படிங்கும்போது நிறைய வெவ்வேறு விதமான கருத்துக்கள் வருது. ஆரியர்கள்னு ஒரு பக்கம், திராவிடர்கள்னு ஒரு பக்கம், தெலுங்கர்கள் அப்படின்னு, இல்லை இல்லை ஈழத்தில் இருந்து மணிப்பல்லவ தீவுல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து இந்த பல்லவர்கள் யார் அப்படிங்கிறதுல இருக்கு.
ஆனால் நிறைய அறிஞர்களின் கூற்றுப்படி இவங்க தமிழர்களாக தான் இருக்க முடியும்.
இந்த பல்லவர்கள் வந்து மிக தீவிர சைவர்கள். இவங்களுடைய நாணயங்களோ எம்பளமோ கொடியோ எல்லாத்துலேயுமே ஒன்று சிம்மம் இருக்கும், இல்லாட்டி நந்தி தேவர் இருப்பார். இந்த நந்தி தேவரையாவது அந்த சிங்கத்தையாவது எம்பளமாவோ நாணயமாவோ அந்தந்த பல்லவ மன்னர்களை பொறுத்து மாற்றிக்கிட்டாங்க. இவங்க வைணவத்தையும் வளர்த்தாங்க, சைவத்திலையும் ரொம்ப திடமா இருந்தாங்க. பல்லவர்கள் மட்டும் இங்குள்ள கோவில்கள் கட்டல, பல்லவர்கள், சோழர்கள், அதற்கு பின்னாடி வந்த விஜயநகர அரசர்கள் எல்லாரும் சேர்ந்து போன ஒரு கோவில் நகரம் காஞ்சிபுரம். இப்போ நாங்கள்லாம் சென்னையிலேருந்து காலையில் போனோம், 6 மணிக்கு கிளம்புனோம் அப்படின்னா அங்கே 12, 12:15, 12:30 வரை தான் அதிகபட்சம் இருக்கும் கோவில்கள். அது வரை சாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து அந்த 12:30 to 4 வரை அங்கே வந்து பர்ச்சேசிங் ரொம்ப நல்லாயிருக்கும். 12:30 to 4 வரை பர்ச்சேஸ் பண்ண போயிடுவோம். பர்ச்சேஸ்னால் அங்கே பட்டு மட்டும் கிடையாது, காட்டன் சாரீஸ் நல்லாயிருக்கும், சில்க் காட்டன் சாரீஸ் நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ் சாரீஸ், அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் போய் அங்கே நிறைய கடைகள் உண்டு. நல்ல ஒரு பர்ச்சேஸ் முடிச்சுட்டு எகெயின் 4 மணிக்கு திருப்பி கோவில்கள் பார்க்க ஆரம்பித்தா திருப்பி நட அடைக்கிற வரை 8 மணி வரை ஒரு 10 கோவில்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ சென்னையிலேருந்து போகிற எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க.
இந்த காஞ்சிபுரத்தில் நம்ம காலையில் ஒரு ஒன் டே அப்படி போனோம் அப்படின்னா நம்ம நிதானமாக எல்லா கோவில்களையும் பார்க்கணுன்னா ஒரு 10 கோவில்கள் தான் பார்க்க முடியும். அந்த 10 மிக முக்கியமான கோவில்கள். எல்லா கோவில்களும் முக்கியம்தான், பட் ரொம்ப மிக முக்கியமான கோவில்களை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
அதில் 10வது இடத்துல இருக்கிறது சித்ரகுப்த சுவாமி கோவில். இந்த கோவில் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே தான் இருக்குது. பாவ புண்ணிய கணக்கை எழுதக்கூடிய சித்திரகுப்தருக்குன்னு இருக்கக்கூடிய மிக முக்கிய ஒரே கோவில். இது ஒரு கேது பரிகார ஸ்தலம். ஜாதகத்தில் கேது பலம் குன்றி இருந்தாலோ 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி பிறந்தவங்க இந்த கோவிலில் வந்து பரிகாரம் பண்ணிக்கிறத பார்க்க முடிஞ்சுது. 9ஆம் இடத்துல இருக்கிறது வைகுண்ட பெருமாள் கோவில். காஞ்சிபுரத்தில் உள்ள மிக பழமையான கோவில்களில் இதுவும் ஒன்று. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவிலும் இந்த வைகுண்ட பெருமாள் கோவிலும் ஒரே டைம் கட்டி முடிக்கப்பட்டதாக குறிப்புகள் உண்டு. 7ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் நந்திவர்மன்கிற பல்லவ அரசனால் இத்திருக்கோவில் கட்டப்பட்டிருக்கு. இது காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் தான் இருக்குது. மிக புராதனமான பழமையான இந்த கோவிலை இந்திய தொல்லியல் துறை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அவங்க வந்து இப்போ மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இங்கே பெருமாள் வந்து 3 நிலைகளில் நம்மளுக்கு காட்சி தருவார். நின்ற கோலத்தில், உட்கார்ந்த கோலத்தில், கிடந்த கோலத்தில் பெருமாள் நம்மளுக்கு அருள் புரிகிறாரு. திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த வைகுண்ட பெருமாள் கோவில் காஞ்சிபுரத்தில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான கோவில். அடுத்து 8வது இடத்துல இருக்கிறது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில். 51வது திவ்ய தேசம் இந்த திருக்கோவில். பிரம்மன் யாகம் வளர்த்த தலம் இது. இங்க இருக்கக்கூடிய திருமால் தலைமாற்றி புஜங்க சயனத்தில் வீற்றிருப்பார். அவர் காலடியில் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் சன்னிதானத்தில் இருக்க மாட்டாங்க. தலைமாற்றி சயனித்திருக்கக்கூடிய பெருமாள் கால்களை தொழுதபடி சரஸ்வதி இந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கிறது இங்கே மிகச்சிறப்பு. எம்பெருமான் இடது கையை தலைக்கு வச்சு சயன கோலத்தில் நம்மளுக்கு அருள் புரிவார். அடுத்து 7வது இடத்துல உலகளந்த பெருமாள் கோவில். இது ஒரு திவ்ய தேசம். இந்த கோவிலில் ஒரு தனி சிறப்பு. இந்த கோவில் வளாகத்துக்குள்ளே இன்னும் 4 திவ்ய தேசங்கள் உண்டு. திருக்கரவணம், திருக்கரகம், திருநீரகம், அப்புறம் திருஊரகம். இதெல்லாம் இந்த கோவில் வளாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள். இந்த திருத்தலம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு கிட்ட தான் இருக்கு. இங்கே பெருமான் வந்து திருவிக்கிரம வடிவமாக நம்மளுக்கு மிக பிரம்மாண்டமான வடிவமாக காட்சி தருவார்.
அடுத்த 6ஆம் இடத்துல குமாரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இது காஞ்சி காமாட்சி கோவிலுக்கும் ஏகாம்பரேஸ்வர் கோவிலுக்கும் நடுவில் இந்த திருத்தலம் இருக்கு. சோமாஸ்கந்தர் வடிவில் இந்த திருக்கோவிலை பார்ப்பாங்க. சோமாஸ்கந்தா அப்படிங்கிறது இந்து உருவப்படத்தில் இடைக்கால வடிவம். பல்லவர் காலத்தில் இது ஏற்படுத்தப்பட்டது. பார்வதிக்கும் சிவனுக்கும் நடுவுல அரைமண்டி தோரணையில் முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த படத்துக்கு சோமாஸ்கந்தா அப்படின்னு பேர். இந்த ஆலயமும் கிட்டத்தட்ட காமாட்சி அம்பாளுக்கும் ஏகாம்பரேஸ்வருக்கும் நடுவில் இருக்கிறதுனால சோமாஸ்கந்தா வடிவம் அப்படிங்கிறாங்க.
இந்த கோவில் பூசாரியாக இருந்த கச்சியப்பர் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டதான் கந்த புராணம். ஓங்கிற பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் தெரியாததுனால பிரம்மனை சிறையில் அடைத்த இடமும் இந்த குமாரக்கோட்டம் தான். அப்படி மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த குமாரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் காஞ்சிபுரத்தில் பார்க்க வேண்டிய ஸ்தலங்களில் முக்கியமானது.
அடுத்த 5வது வரதராஜ பெருமாள் கோவில்.
அத்திவரதர் கோவில் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அனந்த சரஸ் திருக்குளத்தில் தான் அவர் பள்ளி கொண்டு இருக்கிறாரு. 40 வருஷத்துக்கு ஒரு முறை அவரை வெளியில் எடுத்து 48 நாட்கள் பூஜை செய்து மறுபடியும் குளத்துக்குள்ளே வச்சுருவாங்க. இந்த ஆலயம் சோழர்களால் கட்டப்பட்டிருக்கு. ஸ்ரீரங்கம் திருவேங்கடத்துக்கு அடுத்து மிக புகழ்பெற்ற இந்த ஆலயம் 31வது திவ்ய தேசம். மிக பழமையான இந்த திருக்கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம் உண்டு.
இந்த கோவிலில் 2 பள்ளிகள் உண்டு. வெள்ளியாலும் தங்கத்தாலும் செய்யப்பட்ட பள்ளிகள். அந்த பள்ளிகள் மேலே ரூஃபில் சீலிங்கில் இருக்கும். அந்த பள்ளிகளை நம்ம தொட்டு அதுக்கு பிறகு சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுது உடம்புல நோய்கள்லாம் குணமாயிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு போகக்கூடிய சாலையில் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த திருக்கோவில் இருக்குது.
அடுத்த 4ஆம் இடத்துல இருக்குது காஞ்சிபுரத்தில் உள்ள கச்சபேஸ்வரர் அப்படிங்கிற சிவன் ஆலயம். இது ஒரு தேவார வைப்புத்தலம். திருமால் கூர்ம அவதாரத்தின் போது அதே உருவத்தில் சிவபெருமானை இங்கே வணங்கியிருக்கிறாரு. கச்சபம் அப்படின்னா ஆமை. ஆமை உருவில் சிவபெருமானை வணங்கினதுனால இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு கச்சபேஸ்வரர் அப்படின்னு பேர் வந்திருக்குது. இவரை மனசால நினைச்சாலே நம்மளுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய இடர்பாடுகள்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. அடுத்து 3ஆம் இடத்துல இருக்குது ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரத்தில். இது 25 ஏக்கர் பரப்புள்ள மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில்.
இந்த கோவிலோட தெற்கு கோபுரம் 192 அடி உயரமுள்ள இந்தியாவின் உயரமான கோபுரங்களில் ஒன்று. முதல்ல பல்லவர்களால் கட்டப்பட்டு பின்னாடி சோழர்களால் புனரமைக்கப்பட்டிருக்கு.
இந்த கோவிலில் கருவறையில் சிவலிங்கத்தோடு சேர்ந்த சிவன் உருவம் இருக்குது. நாயன்மார்கள் உருவம் கிரானைட்டில் இருக்குது. அப்புறம் 1008 லிங்கங்கள் இருக்கக்கூடிய சகசரலிங்கம் இருக்குது. அப்படி இந்த பிரம்மாண்டமான இந்த கோவிலை சுற்றி நம்ம எல்லா சன்னிதானங்களும் போய் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வர்றதுக்கு 2லேருந்து 3 மணி நேரம் தேவைப்படும்.
இந்த சிவன் ஆலயத்துக்குள்ளே தனியாக பெருமாளுக்கு ஒரு ஆலயம் உண்டு. நிலத்திங்க தண்ட பெருமாள் அப்படின்னு வாமன மூர்த்தியாக நம்மளுக்கு காட்சி தரக்கூடிய தனி சன்னிதானம், பெருமாள் சன்னிதானம் திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த ஆலயத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
இந்த ஏகாம்பரநாதரின் மனைவி தான் காமாட்சி அம்மன் கோவில் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை எந்த கோவில்கள்லையும் அம்பாளுக்கு தனி சன்னிதானம் கிடையாது. எல்லா சிவனுடைய ஆலயங்கள்லையும் சேர்த்து ஒரே காமாட்சி அம்மன் கோவில் தான்.
முதல் தடவையாக காஞ்சிபுரம் வர்றவங்க இந்த ஆலயம், கைலாசநாதர் கோவில், காஞ்சி காமாட்சி கோவில், வரதராஜ பெருமாள் அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 5 கோவில் தான் பார்க்க முடியும். அவ்வளோ பெரிய பெரிய வளாகங்கள், பெரிய பெரிய கோவில்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சிற்பங்களும் அந்த சுவாமியுடைய நேர்த்தியும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும்.
அடுத்து ரெண்டாவதாக கைலாசநாதர் கோவில் காஞ்சிபுரம். பிரம்மாண்டம் பிரமிப்பின் உச்சம்தான் இந்த கோவில். ராஜசிம்மேச்சரம் அப்படிங்கிறாங்க இங்குள்ள கல்வெட்டுக்களை. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கைலாசநாதர் கோவில். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு கல்வெட்டுக்கள், இந்த மாதிரி பிரம்மாண்டமான கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டை கடந்து போயிட்டாலே நம்ம பார்க்க முடியாது. பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டப்பட்டிருக்கு இந்த கோவில். கைலாசநாதர் கோவிலில் பிரதான கோவில். அது போக அந்த கோவிலை சுற்றி 58 சின்ன சின்னதாக உள்ள கோவில்கள். ஒவ்வொரு கோவில்லையும் அழகழகான அந்த சிற்பங்கள். நம்ம இந்த கோவிலுக்கு இணையாக வேறு எந்த கோவிலுடைய சிற்பங்கள் வேறு எந்த கோவிலுமே சொல்ல முடியாதுங்கிற அளவு நம்மளை கண்ணெடுக்க முடியாத அழகோடு இருக்கக்கூடிய கோவில் இந்த கைலாசநாதர் கோவில். இதே ராஜசிம்மன் மன்னன் தான் மகாபலிபுரத்தில் சிற்பங்களையும் வடிவமைச்சார். 1300 வருடங்களுக்கு மேற்பட்ட பல்லவர் கால ஓவியங்கள் இத்திருக்கோயிலில் இருக்குது. போரில் சிங்கம் போன்றவர் அப்படிங்கிற ஒரு பொருள் இந்த ராஜசிம்மன் மன்னனுக்கு. அவரை அதை சுட்டி காட்டுற விதமாக கோவில் முழுக்க சிங்கங்களே தாங்கி நிற்கிற மாதிரி தான் இந்த சிற்பங்கள் இருக்கும். பிரம்மாண்டமாக என்ட்ரன்ஸ்லேயே நந்திதேவர் இருக்கும். அவருடைய அனுமதி பெற்று தான் நம்ம கோவிலுக்குள்ளே செல்ல முடியும்.
ரொம்ப அருமையான இந்த திருக்கோவில் காஞ்சிபுரத்துடைய மணி மகுடங்களில் ஒன்று. சிவபெருமான ஒரு புறம் சம்ஹார மூர்த்தியாகவும் மறுபுறம் அனுகிரக மூர்த்தியாகவும் சித்தரிக்கக்கூடிய கல்வெட்டுக்களை இங்கே பார்க்க முடியும். இது என்னதான் நான் சொன்னாலும் அங்கே நேரடியாக போய் அந்த பிரமிச்சா மட்டும்தான் இந்த கைலாசநாதர் கோவிலுடைய அந்த ஆர்கிடெக்ட், அந்த கல்வெட்டுக்கள், அந்த சிற்பங்கள், அந்த கற்பனை திறன் எல்லாமே நம்மளுக்கு பிடிபடும். அடுத்து காஞ்சி காமாட்சி காமாட்சி அம்மன் திருக்கோவில் தான் முதல் இடத்துல இருக்குது. காஞ்சிபுரம் அப்படின்னாலே காமாட்சி அம்மன் தான் இந்த ஊரின் காவல் தெய்வம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்களுக்கும் ஒரே அம்மன் கோவில். அப்படி நிறைய சிறப்புகள் உண்டு. சக்தியின் தொப்புள் விழுந்த இடம், நாபி விழுந்த இடமா முதல் 18 சக்தி பீடங்களில் இந்த காமாட்சி அம்மாவும் ஒன்று. இங்கே வந்த எல்லாரும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மாவை பார்க்காம போக மாட்டாங்க. உட்கார்ந்த நிலையில் பக்தர்களுக்கு அம்பாள் அருள் கொடுக்குறாங்க. இந்த கோவிலில் வருஷம் ஃபுல்லாக கூட்டம் இருக்கும். இந்து மதத்தின் முக்கிய மடமான காஞ்சி காமகோடி பீடத்தோட மையம் இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். 5 வடிவங்களில் தாயாரை நம்ம இங்கே சேவிக்கலாம். இங்கே மிக முக்கியமாக வராக வடிவில் விஷ்ணுவுக்கும் ஒரு தனி கோவில் உண்டு. மூலவருக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த ஆதி வரதர் சந்நிதி திவ்ய தேசங்களில் ஒன்று. ஆதி பராசக்தியுடைய மிக உயர்ந்த அம்சம்தான் காமாட்சி. அதனால தான் லலிதா சகஸ்ர நாமத்தில் முதல் பெயராக காமாட்சி அப்படின்னு போற்றப்படுது. இந்த திருக்கோயிலும் ரொம்ப பெரிய திருக்கோயில் தான். 5 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. இந்த 10 சன்னதிகள் தவிர காஞ்சிபுரத்தில் நூற்றுக்கணக்கான கோவில்கள் இருக்குது. திருமண பக்கமெல்லாம் கோவில்களாக தான் இருக்கும். இந்த காஞ்சிபுரம் போனால் ஒரு 3 நாள் உட்காந்து நம்ம எல்லா கோவில்களையும் நிதானமாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அந்த அளவு கோவில்களின் நகரம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.